என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன என்ன பண்ணுறீங்க? என்னதான் யோசனையில் இருக்கிறீங்க தெரில. நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமா, இல்லை நம்ம வாழ்க்கையில் முன்னேற மாட்டோமா, நம்மளும் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக முன்னேறுவோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை இப்படியே தான் இருக்க போகிறோம், வாழ்க்கையில் முன்னேற மாட்டோம்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்பயுமே வாழ்க்கையில் முன்னேறணும் முன்னேறணும்னு சொல்லி நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோடு நீங்கள் எப்பயுமே முயற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் ஜெயிக்கலாம். நீங்கள் நம்ம முன்னேற முடியாதுன்னு நினச்சிட்டே இருந்தீங்கன்னா நம்ம முன்னேறாமல் நம்ம வந்து எப்பயுமே இருக்கிற இடத்துல எப்பயுமே ஒரே மாதிரி இருந்துட்டு தான் இருப்போம். அதனால் நம்ம முன்னேறணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு ஒரு வெறி இருந்தால் ஒவ்வொருத்தருமே முன்னேறுவோம், வாழ்க்கையில் ஜெயிச்சு வெற்றி பெறுவோம். அதனால் மனதை தளர விடாதீங்க. எப்பயுமே நம்ம நம்மவும் மனிதன் தான், நமக்கு கை கால் இருக்குது, ஆண்டவன் கொடுத்த கை கால் இருக்குது, உழைப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக ஒரு நாள் அந்த கடவுள் நமக்கு ஒரு வழி விடுவார் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.